ச்சே, வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, கல்யாணமும் நடக்க மாட்டேங்குது. சரி, நம்ம ராசி பலனுக்கு என்ன போட்டிருக்கான்னு பார்ப்போம். துலா ராசி. ஏ, இதே இருக்கு நம்ம ராசி. துலா ராசி அன்பர்களுக்கு கூடிய விரைவில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். அதோடு திருமணமும் கைகூடி வரும். ஆஹா, ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. சரி, போட்டிருக்கிறதெல்லாம் ஓகே, வேலை எங்க போய் தேடுறது? ஐடியா, நியூஸ் பேப்பர்லயே தேடினா கிடைச்சிட்டு போகுது. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஏ, இதா இருக்கு. உம் இந்த வேலை வேணாம். உம் இந்த வேலை வேணாம். உம் இந்த வேலை வேணாம். ஆஹ் இந்த வேலை ஓகே. சரி, இதுக்கு ஃபோன் போட்டு கேட்டுற வேண்டியதான்.
என்ன ஃபோன் வருது? ஹலோ, ஆமாம் ஆமாங்க, நான் தான் விளம்பரம் பண்ண பேப்பரில். வரீங்களா? சரி, உங்கள் நம்பருக்கு நான் லொக்கேஷன் அனுப்பிச்சு வரேன், வந்துருங்க. ஆமாம் ஆஃபீஸ்லாம் இருக்கோம், வந்துருங்க வந்துருங்க.
அம்ச லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். எதா இருக்கும்? ஒருவேளை இந்த பில்டிங்கா இருக்குமோ? சரி, வா போய் பார்க்கலாம்.
இந்த இடம் மாதிரி தான் இருக்குது. லொக்கேஷன் தான் காட்டுது. இந்த இடம் தான் போல இருக்கு. என்ன பண்றது? மூக்கு மேல வந்துச்சா?
ஏமா இங்க ஒரு ஆள் உக்காந்துக்கிறது கண்ணு தெரியல, அவரையும் வச்சுட்டு உள்ள போயினே இருக்கிற.
யோ, வாட்ச்மேனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையா?
என்னது, நான் வாட்ச்மேனா?
இப்ப வாட்ச்மேன் இல்லாத எடுபடியா?
என் கோவத்தை கலர நீ.
யோ போயா. Sir, sir
Sir watchman sir, நீங்களாம் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன்.
மறுபடியும் வாட்ச்மேனா?
சார் கூல்டன், எதுக்கு சார் கோவப்படுறீங்க? பிபி சுகர் அதிகமாயிட்டு போகுது.
என்னது பிபி சுகரா எனக்கா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, இதுதான் அமைதியா இருங்க. ப்ரெஷரும் கூட ஆயிடுச்சு பாத்தீங்களா?
என்னது பிரஷரா?
ஐயோ ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு, ஓடிடுவோம்.
உள்ளதான் போய்க்கிறான், வருத்த வேலையை பாத்துக்கிறேன்.
அப்பா வந்தாச்சு. எப்படியாவது இந்த வேலை நம்மளுக்கு கிடைச்சிடணும். ஒருவேளை இந்த மூஞ்சி வேலைக்கே தான் வந்திருக்குமோ?
என்ன மேடம் என்கிட்ட என்ன பேசுனீங்க?
நான் எதுவும் பேசலையே. அம்மா, நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
அதுவா, என் அறிவுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய அழகுக்கு தகுந்த மாதிரி இங்கே வேலைக்கு சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
ஐயோ, மூஞ்ச பார்க்கவே சரிக்கலையே. யாருமே யாரும் வரல. சரி, நம்ம போய் கதவு தட்டுவோம். Sir, sir.
Yes, come in.
வணக்கம் சார். நான் தான் உங்களுக்கு காலைல ஃபோன் பண்ணல சார், வேலை இருக்குன்னு சொன்னீங்களா, அது தேடத்துல வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், வந்து உக்காருங்க.
Thank you sir.
ஒரு ரெண்டு நிமிஷம் உக்காருங்க. ஹலோ மா, இன்டர்வியூ கால் வந்துட்டாங்க, கீழே இறங்கி வரியா?
சார், வெளியில ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். அவன் உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறான். அவனை நம்பாதீங்க.
அப்படியா? சரி, நான் அவங்க பார்த்துக்கிறேன்.
ஆ மேடம் வந்துட்டாங்க. Good morning madam. Madam, news பேப்பரில் விளம்பரம் பார்த்தேன் மேடம், இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். நல்லா வேலை செய்வேன் மேடம்.
அப்படியா? சரி உள்ள வாங்க.
மேடம், ஏற்கனவே உள்ள ஒருத்தர் போயிருக்காங்க மேடம். அவங்க இன்னும் இந்த வேலைக்கு செட் ஆக மாட்டாங்க மேடம். நான் தான் பர்ஃபெக்டாக வேலை செய்வேன் மேடம்.
அப்படியா? அதை நான் போயிட்டு முடிவு பண்றேன்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம்.
உட்காரலாமா?
மேடம், வேலைக்கு ஆள் கேட்டிருந்தீங்களா? இந்த வேலையை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் சிறப்பாக செய்வேன் மேடம்.
இந்த வேலைக்கு வந்து படிப்பை விட அனுபவம் தான் ரொம்ப முக்கியம்.
மேடம், நான் நிறைய இடத்துல வேலை பார்த்துருக்கேன் மேடம். எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு மேடம்.
நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வேலை ஒன்றும் சாதாரண வேலை இல்லைங்க. பொறுமையும் தேவை, பொறுப்பாகவும் செய்யணும்.
ஆமாம்மா, இந்த வேலை பொறுமையும் தேவை, பொறுப்பு ரொம்ப முக்கியம்.
சரிங்க சார், நீங்க சொன்ன மாதிரியே இந்த வேலையை பொறுப்பாகவும் சிறப்பாகவும் செய்வேன் சார். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க சார்.
என்னம்மா உங்க சரிப்பட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஓகே பண்ணிடலாமா?
அது எப்படி ஓகே பண்ண முடியும்? இன்னொருத்தர் வெளியே இருக்காருல்ல, அவரை இன்டர்வியூ எடுக்கணும்ல.
மேடம், அவர்லாம் இந்த வேலைக்கு சரிப்பட்டே வர மாட்டார் மேடம்.
அவர் சரிப்பட்டு வருவாரா சரிப்பட்டு வர மாட்டாரா நான் சொல்றேன். நீங்க கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
சார், மேடம் சொல்லி இந்த வேலையை எப்படியாச்சும் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க சார்.
என்னயா நீ ரெக்கமெண்ட் பண்ண மாறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இதோ வந்துட்டாரு பாருமா.
வணக்கம் மேடம். வணக்கம் சார்.
உக்காருங்க.
Thank you madam.
ஐயோ, இந்த கலர் வேற உள்ள போயிருக்கிறானே. கடவுளே, இந்த வேலை எனக்கு தான் எப்படியாச்சும் கிடைச்சிடணும்.
இந்த வேலை நீங்க செய்யணும்னா அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நான் செய்யாத வேலையே இல்லை மேடம். என் வயசு தான் மேடம் எனக்கு அனுபவமே.
அனுபவம் மட்டும் தேவைப்படாதுப்பா, பொறுப்பும் பொறுமையும் தேவை.
பொறுப்பும் பொறுமை தானே, அதான் என்கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது சார்.
என்னப்பா ஓகே பண்ணிடலாமா?
இருமா, அவசரப்படாத. அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து டெஸ்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம்.
ஆமாங்க, நீங்க சொல்றது கரெக்டு தான். அவங்களே வர சொல்லுங்க.
ஹலோ அம்மா, கொஞ்சம் உள்ள வாமா.
சொல்லுங்க சார்.
வந்து உட்காருமா.
இந்த வேலை எனக்கு தான்.
அது கனவுல கூட நடக்குது. இந்த வேலைக்கு எனக்கு தான்.
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
நான் தான், எனக்கு தான் அந்த வேலை, எனக்கு தான் அந்த வேலை, எனக்கு தான் அந்த வேலை, எனக்கு தான் கிடைக்கும் அந்த வேலை.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? எனக்கு தான், எனக்கு தான் இந்த வேலை, எனக்கு தான்.
ஹலோ,
மேடம், இந்த வேலையை கண்டிப்பா நீங்க எனக்கு தான் மேடம் கொடுக்கணும்.
அது எப்படி மேடம்? எனக்கு தான் அனுபவம் அதிகமாக இருக்கு, எனக்கு தான் கொடுக்கணும் நீங்க வேலை.
அது எப்படி?
சரி சரி, போட்டி போட்டுக்காதீங்க. உங்களுக்கு ஒரு வேலை வைக்கிறேன். அந்த வேலை யார் கரெக்டா செய்றீங்களோ அவங்களுக்கு தான் அந்த வேலை.
கரெக்ட்மா. நம்ம சீனியரை கூப்பிட்டுலாமா?
ஆஹா, சீனியர் வேலை இருக்காங்களா? வந்து அவங்களே கரெக்ட் பண்ணுறது தான்.
ஆ, கருவாப்பையன் எதுவும் யோசிக்குதே. எப்படியாவது இந்த சீனியரை கரெக்ட் பண்ணி இந்த வேலையை வாங்கிட வேண்டியதான்.
கரெக்டு. போய் சீனியர் போய் கூட்டினா போயிட்டு
இதோ போய் கூட்டின்னு வரேம்மா. இதோ கூட்டின்னு வந்துட்டேம்மா.
என்னம்மா கூப்பிட்டீங்களாம்மா?
வாமா ஜில்லு, இனிமே உனக்கு ஓய்வு கிடைச்சிச்சு.
என்னம்மா சொல்றீங்க?
உனக்கும் வயசாயிடுச்சு, உன் வேலை அனுபவத்தை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடு.
வேலை அனுபவத்தை சொல்லி தரணுமா? யாருக்கு?
இதோ அவங்களுக்கு தான். யாரு வேலை கரெக்டா செய்யறாங்களோ அவங்கள வேலைக்கு வச்சுக்கலாம்.
இந்த பீஸுங்களா? அதுக்கெல்லாம் இதுங்க சரிப்பட்டு வராதுமா.
நான் தான் சரி போட்டு வருவேன்.
இல்ல இல்ல நான் சரிப்பட்டு வருவேன்.
நான் சரி போட்டு வருவேன்.
இல்ல இல்ல நான் தான் சரிப்பட்டு வருவேன்.
நான் தாங்க சரி போட்டு வருவேன்.
நான் தான் சரிப்பட்டு வருவேன்.
உங்க சண்டை நிறுத்துங்க.
இல்லம்மா, இவங்க ஏன் சண்டை போட்டுப்பாங்க, முதல்ல அவங்க வேலைக்கு டெஸ்ட் வை.
சரி சார்.
என்ன பாக்குற? அவங்க கிட்ட கொடு.
ஏய், என்ன வாயை பொழக்குறீங்க? இந்தா நீ போய் பாத்ரூம் கிளீன் பண்ணிட்டு கிச்சன் கிளீன் பண்ணு போங்க.
பாத்ரூம் கிளீன் பண்ணணுமா?
என்னது கிச்சனை கிளீன் பண்ணுமா? அப்ப எங்க வேலை
அப்போ எங்க வேலை
இதுதான் வேலை.
இதான் வேலையா?
எஸ் டெஃபினெட்லி, நாங்க இந்த வேலைக்காக விளம்பரம் பண்ணோம்.
சார் சார் இதெல்லாம் செட் ஆகுது சார். இவங்களும் செய்வாங்க, இவங்களுக்கே கொடுங்க.
இல்ல இல்ல சார், நீங்க தான் அனுபவசாலி, உங்களுக்கு தான் வேலை செட் ஆகும், எனக்கு செட் ஆகாது சார்.
இல்ல நீங்க நீங்க பொறுப்பான நீங்க செய்வீங்க. நீங்க
இல்ல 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 சார், நீங்க வயசுல பெரியவர், உங்களுக்கு தான் செட் ஆகும், எனக்கு செட் ஆகாது சார்.
இல்ல உங்களுக்கு நீங்க லேடிஸ் நீங்க எல்லாம் செய்வீங்க, நீங்க செய்யுங்க.
இல்ல இல்ல சார், நீங்க தான் பொறுப்பானவர், உங்களுக்கு தான் செட் ஆகும் சார், நீங்களே பாத்துக்கோங்க.
இந்த இந்த வேலைக்கு நீ
ஹேய், எதுக்கு சும்மா சண்டை போடுறீங்க? போய் வேலை செய்யுங்க.
வேலை செய்யணுமா?
செய்யற
ஆ சேர்த்து கிரேட் ரேட்டிங் போடுது. சரி போய் செய்யுங்க.
ஏன்டா வேலைக்கு வர வச்சு கக்கூசு கழுவ அனுப்புற?
போடுங்க சார், போடுங்க சார், நல்லா வேகமா போடுங்க சார், நல்லா போடுங்க சார்.
ஏய் ஏய் ஓ ஏன் அடிக்கிறேன்?
ஏண்டி கம்ப்யூட்டர் வேலை செய்ய சொல்றேன்னு பார்த்தா கக்கூசு கழுவ விடுற.
அடிக்காதியா அடிக்காதியா, ஏய் உனக்கு வேலை வேணாம் போயா, அடிக்காதியா என்ன? ஐயோ ஐயோ என் பொண்டாட்டி.
இதுக்கு மேல விளம்பரம் பண்ணுங்கன்னா என்ன வேலைன்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுங்க.
ஆமாங்க, இந்த மாதிரி பொய்யான விளம்பரத்தை நம்பி நிறைய பேர் ஏமாந்து போயிருக்காங்க.